உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவாரூர்DMKநகரசெயலாளர் வாரை பிரகாஷை தலைமையில் வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திருவாரூர்DMKநகர கழகம் சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர்DMKநகர செயலாளர் வாரை பிரகாஷ் தலைமையில் ஏராளமான திமுகவினர் வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், பொருளாளர் ரஜினி சின்னா, மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் ரோலி, நகர்மன்ற உறுப்பினர் வரதராஜன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.